ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம். இந்த ரெண்டாவது அதிகாரத்துல பவுல் மொத்தம் நான்கு காரியங்களை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் வந்து, என்னாலே துக்கமடைந்தவர்கள் என் அன்பின் மிகுதியை அறியும்படிக்கு இந்த ரெண்டாம் நிருபத்தை எழுதுறேன்னு சொல்றாரு. ரெண்டாவது, துக்கம் உண்டாக்கினவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும் சொல்லி சொல்றாரு. மூன்றாவது, துரோவா பட்டணத்துல தீத்துவ காணாதனால நான் மக்கதோனியாவுக்கு போனேன்னு சொல்றாரு. நான்காவது, நாங்கள் கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம் சொல்லி சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட், நான் துக்கத்தோட உங்கள்கிட்ட மறுபடியும் வராதபடிக்கு எனக்குள்ளே தீர்மானித்து கொண்டேன். நான் உங்களை துக்கப்படுத்தினா என்னாலே துக்கம் அடைந்தவனே அல்லாமல் யார் என்ன சந்தோஷப்படுத்துவான்? என்னுடைய சந்தோஷம் உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி உங்களை குறித்து நான் நம்பிக்கையா இருக்கேன். நான் உங்ககிட்ட வரும்போது என்னை சந்தோஷப்படுத்த வேண்டியவர்களால் நான் துக்கமடையாதபடிக்கு இந்த இரண்டாம் நிருபத்தை எழுதுகிறேன். அதுவும் இல்லாம நீங்க துக்கப்படும்படிக்கு எழுதாம உங்க மேல நான் வைத்த அன்பின் மிகுதிய நீங்கள் அறியும்படிக்கு மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும் அடைந்தவனாய் அதிக கண்ணீரோடே இதை எழுதுறேன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது ரெண்டாவது, பவுலாலே துக்கம் அடைந்தவன் என்ன பண்றான்னா, பவுலுக்கு மாத்திரமல்ல எல்லாருக்குமே துக்கம் உண்டாக்குறான். அப்படி துக்கம் உண்டாக்கினவனை குறித்து பவுல் என்ன சொல்றாருன்னா, துக்கம் உண்டாக்கினவன் எனக்கு மாத்திரமல்ல உங்க எல்லாருக்கும் துக்கம் உண்டாக்கினான். அதனால நான் வந்து உங்க மேல அதிக பாரத்தை சுமத்த விரும்பல. அப்படிப்பட்டவனுக்கு அநேகரால் உண்டான இந்த தண்டனையே போதும். அதனால் நீங்க என்ன பண்ணணும்னா, அவனை அதிக துக்கத்துல அமிழ்த்தாதபடிக்கு நீங்கள் அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்யணும். அது மட்டும் இல்லாம உங்க அன்பை அவனுக்கு காண்பிக்கணும்னு சொல்லி நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நீங்க எல்லாத்துலேயும் கீழ்ப்படுகிறீங்களான்னு சொல்லிட்டு உங்களை சோதி தருகிறதுக்காண்டி தான் இப்படி நான் எழுதுறேன். எவனுக்கு நீங்க மன்னிக்கிறீங்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். அதுவும் இல்லாம எதை எதை நான் மன்னிக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சந்நிதானத்திலே மன்னிக்கிறேன். ஏன் அப்படி செய்றேன்னா, சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள், சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே அப்படின்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது மூன்றாவது, நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி துரோவா பட்டணத்துக்கு போனேன். அங்க கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டிருந்தது.
ஆனா நான் வந்து என் சகோதரனாகிய தீத்துவை அங்க காணாததுனால என் ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தது. அதனால நான் துரோவா பட்டணத்து மக்கள்கிட்ட விடை பெற்றுக்கொண்டு மக்கெதோனியா நாட்டுக்கு புறப்பட்டு போனேன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது நான்காவது, நாங்கள் கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம் சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இரட்சிக்கப்படுகிறவருக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையாகவும், இரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். நாங்க மற்றவங்கள போல பேசல. எப்படி பேசுறோம்னா, தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம் சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு.